எங்கம்மா புது இடத்துல இருக்கோன்னு பார்க்குறீங்களா?
எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிரியா வீட்டில் தான் இருக்கோம் நாங்கள். பிரியா வீடு அப்படியே சுற்றி காமிச்சிட்டு
ஏன்னா நானும் வந்து நல்ல பிரியா வீட்டுக்கு தெரியணும்ல.
பொங்கலுக்கு வந்து சீர் கொடுக்கணும்ல பிரியாவுக்கு, அதனால் வந்து எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். எங்கள் ஊர் பக்கம் வந்து நாங்கள் துணிமணி எடுத்து கொடுத்து வசதி இருந்தால் நகை கொடுப்போம், இல்லைன்னா துணிமணி பழம் ஸ்வீட் எடுத்துமே கொடுத்துட்டு பொண்ணு மாப்பிள்ளை பொங்கலுக்கு கூப்பிடுவோம். ஆனால் இந்த பக்கம் வந்து மளிகை சாமான்லாம் பொங்கலுக்கு என்ன தேவையோ பொங்கல் பானை எல்லாம் வாங்கி கொடுக்கணுமா, சரி நம்ம இங்கே இருக்கிற மாதிரியே நம்ம பண்ணலாம் அப்படின்றதுனால எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். இங்கே பிரியா ஒரு பக்கம், பிரியா ஒவ்வொரு வீடியோவிலும்
ஹாய் ஹாய். அப்புறம் அங்கே ஒருத்தர் இருக்கிறாரு, நீங்களும் ஹாய் சொல்லிடுங்க.
ஹாய் ஹாய்.
ஊரில் போய் ஏன் நீங்கள் பண்ண மாட்டேங்கிறீன்னு கேட்குறாங்களே, இந்த முறை நீங்களே சொல்லிவிடுங்க. நான் சொல்லி சொல்லி எனக்கு போர் அடிச்சிச்சு, நீயே சொல்லிக்கலாம். ஏன் அங்கே வந்து கொடுக்கல பொங்கல் சீருன்னு.
உங்கள் ஊரில்
நீங்களே ரெண்டு பேரும் எங்கே இருக்கீங்க, அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே போகணும், அப்புறம் நீங்கள் எல்லாருமே அங்கே வரணும் அப்படின்றதுனால எங்கள் மாமனாரும் மாமியாரும் பெருந்தன்மையோட அலைச்சல் வேணாம், கஷ்டம் வேணாம், அதுக்கு வேற ஒரு 2000 3000 செலவு பண்ணிட்டு வரதுக்கு நீங்கள் இங்கே பண்ணுங்க, பொண்ணு பையன் இருக்கிறதுனால.
அதுவும் அவங்க வந்து வேணான்னே சொன்னாங்களா, எதுக்கு வேணாம், தீபாவளிக்கு தான் எல்லாம் பண்ணீங்களா, இதெல்லாம் எதுக்குமா பொங்கலுக்கு வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி நம்ம செய்யறது நம்ம முறைப்படி செய்யணும்ல, அதனால தான் இப்போ வந்திருக்கிறோம். எல்லா சமையலும் முடிச்சுட்டாங்க பிரியா, வடை மட்டும் தான் செய்யணுமா, நம்ம என்ன செஞ்சுக்கிறோன்னு பார்க்கலாம்.
நம்ம வந்துருக்கிறதுக்காக சாப்பாடு
ஆமாம், அதுவும் இன்னைக்கு வந்து அனுமன் ஜெயந்தி, அதனால வந்து நான்வெஜ் எல்லாம் இல்லை, வெறும் வெஜ்ஜு தான் எல்லாருக்கும் இன்னைக்கு.
ஆமாம், ஹனுமான் ஜெயந்தி. அதெல்லாம் எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் வருத்தம் தான்.
ஆமாம், என்கிட்ட பிரியாணி செய்கிறேன்னாங்க.
அதேதான் பாத்திரம் எல்லாம் கொண்டு வர சொல்லியிருந்தேன். 2 நாளுக்கு முன்னாடி வந்திருந்தாங்க போண்டா எடுத்துட்டு.
ஆமாம்,
அப்ப சொல்லி அனுப்புனா கடைசியில பிரியாணி செய்யற மாதிரி இல்லை. இன்னொரு நாள் பார்த்துக்கலாம்.
சரி நம்ம டைம் ஆச்சா, சாப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன வாங்கிட்டு வந்துக்கிறோன்னு பார்க்கலாம்.
என்னென்ன பார்க்கலாம் இல்லை, அவ்வளோ கொடுக்கணும் பார்த்துட்டு.
கொடுக்கலாம்.
ஆமாம், என்னென்ன வாங்கிட்டு வந்துடும் பார்த்துட்டு அவ்வளோ கொடுக்கணும்.
சரி நம்ம பிரியா என்ன சமைச்சிக்கணும்னு பார்க்கலாம்.
ம் போய் பாரு.
சாதம் வெடிச்சு அப்படியே ஆவி பறக்குது, எல்லாம் இப்போ தான் பண்ணியிருப்பாங்க மாதிரி சூடாக. வந்து முருங்கைக்காய் சாம்பார் என்கிட்ட கேட்டுச்சு பிரியா, என்ன சாம்பார் வைக்கட்டுமான்னு. முருங்கைக்காய் வைன்னு சொன்னேன் நான் தான். இது வந்து கூட்டு, புடலங்காய் கூட்டம்.
கூட்டு
இங்கே பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் மோர் குழம்பு, வெண்டைக்காய் மோர் குழம்பு.
மோர் குழம்பு, வெண்டைக்காய் மோர் குழம்பு.
இது வந்து பருப்பு, பாசி பருப்பு பாயாசம், நல்லா சூடாக இப்போ தான் செஞ்சுருப்பாங்க.
இது வாழைக்காய் பொரியல்.
வாழைக்காய் பொரியல். இப்போ வந்து அங்கே வடை செய்கிறாங்க.
இவ்வளோ தான் இன்றைக்கி லஞ்சு. இந்த லஞ்சை முடிச்சுட்டு பிரியாக்கு எல்லா பொருளும் கொடுத்துட்டு நம்ம வீட்டில் போய் நம்ம பார்ப்போம் மற்ற வேலைகளை.
6 மாசமாக காலேஜ்
ஏன்னா அங்கே பாதி வேலை நிற்கிது.
பொங்கல் கிளீனிங் போயிட்டுருக்கு வீட்டில்.
பொங்கல் கிளீனிங் போதியா, பொங்கல் கிளீனிங் எல்லாம் முடிக்கணும்.
ஆ.
இலையில வந்து எல்லா சாப்பாடெல்லாம் பரிமாறிட்டாங்க பிரியா.
பாயாசம்
இப்போ நம்ம வந்து சாப்பிட போகிறோம். ரொம்ப பசி, ஏன்னா பொங்கலுக்கு வீட்டில் காலையிலேருந்து ஒரே வேலைங்களா, சும்மா கொஞ்சோண்டு வந்து முந்தின நாள் களி செஞ்சு அது வந்து ஒரே ஒரு டம்ளர் வந்து கரைச்சி குடிச்சிட்டு வந்தேன். அது வந்து பசிக்குது, அதனால தான் நான் ஃபஸ்ட்டு உக்காந்துட்டேன் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாப்பிட்டதுக்கப்புறம் கொடுத்துக்கலாம் அப்படின்றதுனால எல்லாம் எடுத்து வச்சுட்டோம். எங்களால் முடிஞ்சது பொங்கல் சீரு நாங்கள் வாங்கிட்டு வந்தோம்.
ஓகே, சாரி, எங்களால் வர முடியாது.
பொங்கலுக்கு வந்துருங்கப்பா ரெண்டு பேரும்.
பொங்கலுக்கு
நீங்க வாங்க
கூப்பிடும் போதே வரமாட்டாங்களாம்.
வந்திருப்பான்னு இவ்வளோ கூப்பிட்டாங்க.
நீங்க வாங்க ஊருக்கு போலாம்.
சும்மாமா.
ஆ வராங்க.
அது கரெக்டு அவர் சொன்னது. வாங்க ஊருக்கு போகலான்னார்ல.
அவர் போன டைம் வந்தப்பயே கூப்பிட்டாரு, வாங்க போலாம் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம்,
இப்போ பொங்கலுக்கு போகிறது அது வேற இல்லை.
பொங்கலுக்கு தான் வாங்க எல்லாரும் அங்க போய் கொண்டாடலாம்.
பொங்கலுக்கு தான் கூப்பிட்டது. எல்லாரும் அங்கே போய் கிராமத்தில் நல்லா மாடு கீடெல்லாம் வச்சுன்னு சூப்பராக பண்ணுவாங்களே, அதனால
ஓ சரி சரி.
பொங்கலுக்கு வந்துருங்க அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருந்தாரு அன்னைக்கு.
கூப்பிட்டாங்க வந்து. ஊருக்கு போகிறதா இருந்தால் அதெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு அங்கே பொங்கல் வச்சு சக்கரை வள்ளிக்கிழங்கு சேப்பங்கிழங்கு அதெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு அங்கே போய் பொங்கல் வைங்க. புது பானையில் பொங்கல் வைங்க.
ஆனா நாங்க எப்போ போறோம்னு தெரியலையே, அதனால அது வரைக்கும் நல்லா இருக்காதுல்ல.
ஐயோ, கல்யாணம்.
ம்.
அதெல்லாம் எடுத்துட்டு இப்போ பஸ்ஸில் வர இடம் கிடைக்காது.
சரி ஓகே, நன்றி. நீங்களும் பொங்கலுக்கு எங்க வீட்டுக்கு வந்துருங்க.
ஆ.
ஐயோ, ஒரு கல்யாணம் முடிஞ்சதுலயே எங்க வீடு சொல்ல மாதிரி ஆயிடுச்சு.
பிரியா இல்லை இல்லை, புது பொண்ணு மாப்பிள்ளையும் நாங்கள் தான் பொங்கலுக்கு கூப்பிடணும், நீங்கள் கூப்பிட்றீங்க அப்படியே எதிர்பாரா?
இல்லை இது.
அம்மா இங்க வந்து நீங்க தை ஒண்ணு நல்லா பொங்கல் வச்சு பண்ணுவீங்க. நாங்க மாட்டு பொங்கல் வந்து நல்லா பண்ணுவோம்.
மாட்டு பொங்கல் தான்.
அதனால அங்கேயே முடிச்சுட்டு இங்க வந்துருங்க, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு.
ஆ சரி.
நானே ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போறேன் மாட்டு பொங்கல் செலிப்ரேஷன். அதனால எனக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் தான்.
ஒரு ரீல்ஸ் கூட வைரல் ஆச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், புதுசாக மாடு வாங்கியிருக்கேன் அப்படின்னு வெற்றி சொல்லும் போது நீ வா அப்படியே.
அடப்பாவி.
அந்த மாதிரி நிறைய கப்புள்ஸ் போன வாட்டி போட்டாங்க.
ஐயோ
நம்ம ஊரில் பாட்டி ஊர்லலாம் கிராமத்தில் எல்லாம் நம்ம தான் நிறையா மாடு இருக்குல்ல, நிறையா உங்களுக்கு தெரியாது, நீங்கள்லாம் பிறக்கிறதுக்கு பெயிண்ட் அடித்து கலர் கலராக எல்லா மாட்டுக்கும் பலூன்லாம் கட்டி அதுக்கு மாலை போட்டு மாங்காய் இலை வேப்ப இலைலாம் கட்டி அந்த ஏரிக்கிட்ட வரைக்கும் ஓட்டின்னு போவாங்க.
தெரியாது. ஆமா. சரி,
ஊரில் இருக்கிற மாடெல்லாம் ஓட்டின்னு போவாங்க. மாடெல்லாம் எல்லாம் வீட்டுக்கு வீட்டுக்கு மாடு இருக்குது. எங்கன்னா ஒரு 500 1000 மாடு இருக்குது எங்கள் ஊரில் மட்டுமே. எல்லாம் அந்த ஏரியில் ஓட்டின்னு போயிட்டு மாடு சந்தை மாதிரி வச்சுட்டு அது நல்லா துரத்தி விளையாடிட்டு அதுக்கப்புறமா மாடு ஓட்டிட்டு வந்து வீட்டில் கட்டுவோம். அதுதான் மாட்டு பொங்கல். பொங்கல் வச்சுட்டு போய் சூப்பராக இருக்கும் நல்லா.
சாயங்காலமா ஓட்டிட்டு போவாங்கல்ல.
ம்.
ஆமாம், அதாவது 6 மணிக்கு மாடு கன்று வரும்போதுன்னு சொல்லுவாங்க. நல்லா இருக்கும்.
ம்.
ஊர் ஜனமே மாட்டு கூடவே இருக்கும்.
இதை நான் பார்த்துருக்கேன். அங்கெல்லாம் ஓட்டிட்டு போய் பார்க்கல. நாங்கள் பொன்னியம்மா கோயிலுக்கு போயிட்டு ஓட்டிட்டு போயிட்டு அப்படியே வந்துருவாங்க.
எல்லாம் ஃபஸ்ட்டு அப்போ ஏரியில் தண்ணி இல்லாதப்ப ஏரிக்கு ஓட்டின்னு போவாங்க.
ம்.
இப்போல்லாம் எல்லாமே மாறி போச்சு. என்ன பண்ணுறாங்க, தெரு கூட ஓட்டின்னு வர மாட்டேங்கிறாங்க, வீட்லேயே வச்சுட்டு அங்கேயே
நேற்று தான் எங்கள் நாத்தனார் ஃபோன் பண்ணி மாட்டு பொங்கலுக்கு என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்ட்டே சொன்னாங்க. அப்போ போய் நானும் பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் இருக்கேன்.
நல்லா சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி கொண்டாடுவோம். சரி, அவங்க ஊருக்கு போக போகிறாங்களாம், அதனால் நம்ம வீட்டுக்கு பொங்கலுக்கு வர மாட்டாங்க. நீங்கள் போய் ஊரில் போய் சூப்பராக கொண்டாடிட்டு வாங்க.
ஆமாம், நீங்களும் வாங்க.
ஆ வரோம்,
வரோம்.
கண்டிப்பா.
கண்டிப்பாக. சரி, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நம்மளும் வந்து கொடுத்தாச்சு, வீட்டுக்கு கிளம்ப போகிறோம்.